அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஹுத்பா பேருரை ஆரம்பமாக அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறியதுக்கு பின்னால் எங்களுடைய வார்த்தைகள்லையும் செயல்கள்லையும் அல்லாஹ் தாலாவை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு, தக்குவாவோடு நடந்து கொள்ளுமாறு வசியை செய்கின்றார்கள். அதே போல் எங்களுடைய ரகசியத்திலும் பரகசியத்திலும் அல்லாஹு தாலாவை அல்லாஹு தாலா எங்களை கவனித்து கொண்டிருக்கின்றான், எங்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் எங்களுடைய மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வஅலமு இன்னல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ யஅலமு மா ஃபி அன்ஃபுசிக்கும் ஃபஹ்தரு வஅலமு அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதை அல்லாஹு தாலா அறிகின்றான். உங்களில் உள்ளத்தில் எது இருக்கின்றதோ அதை அல்லாஹு தாலா அறிகின்றான். எனவே ஃபஹ்தரூஹு, நீங்கள் அவனை பயந்து நடந்து கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வஅலமு அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹு தாலா அறிகின்றான் என்றால் அதே நேரத்தில் அல்லாஹு தாலா எங்களை மிகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் எங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலா இந்த இடத்துல குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது இன்றைய ஹுத்பா நாம் இருக்கக்கூடிய நாட்டை நாங்கள் விரும்புவது, நாம் இருக்கக்கூடிய நாட்டை நாங்கள் விரும்புவதுடைய பற்றி என்ன செய்யப்பட்டது, கூறப்பட்டது. பொதுவாக ஒரு மனிதன் தான் உயிர் வாழ்வதை, உயிரோடு இருப்பதை விரும்புவது போன்றுதான் தான் பிறந்து வளர்ந்த இடங்களை அன்பு வைப்பது, அதன் மீது ஆசை வைப்பது இருக்கின்றது. இரண்டும் கிட்டத்தட்ட இயல்பாக ஒரு மனித இயல்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதனை எப்படி அவன் அவனை இன்னொருவன் கொலை செய்வதை அவன் விரும்ப மாட்டானோ, அதே போன்று அவன் வாழக்கூடிய அவன் வா பிறந்து வளர்ந்த இடத்திலிருந்து இன்னொருவர் அவனை வெளியாக்குவதை, விரட்டுவதை அவன் எந்த செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். இதனால்தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் கூறும்போது வலௌலா அன் கத்த வலௌ வலௌ அன்னா கதப்னா அலைஹிம் அன் இக்துலு அன்ஃபுஸக்கும் அவ் இஹ்ருஜு மின் தியாரிக்கும் மா ஃபஅலூஹு இல்லா கலீலும் மின்ஹும்.
அதாவது நாங்கள் அவர்களுக்கு நீங்கள் உங்களையே கொலை செய்து கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று நாம் அவர்களுக்கு கட்டளையிட்டால் மா ஃபஅலூஹு இல்லா கலீலும் மின்ஹும், அவர்களை சிலர்கள் தான் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அதே போன்றுதான் வரக்கத் இப்னு நௌஃபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முதல் முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இக்ரா என்ற சூறாவை இறக்கியதுக்கு பின்னால் அவர்கள் பயந்து போகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களை அழைத்து கொண்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஷாச்சாவுடைய மகன் வரக்கத் இப்னு நௌஃபல் என்பவரிடம் கூட்டிச் செல்கின்றார்கள். இந்த வரக்கத் இப்னு நௌஃபல் என்பவர் ஜாஹிலியா காலத்திலே வாழ்ந்த ஒரு அறிஞர். அவர் தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களை பற்றி அறிவுள்ளவராக இருந்தார். அப்போ அந்த வரக்கத் இப்னு நௌஃபல் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? லைத்தனி அகூனு ஹையன் இது யுஹ்ரிஜுக கௌமுக், உங்களுடைய ஊர் மக்கள் உங்களை ஊரை விட்டு விரட்டும் போது நான் உசுரோடு இருக்கக்கூடாதா? உங்களுக்கு நான் உதவி செய்வேன். உங்களுடைய இந்த மக்கா வாசிகள் உங்களை இந்த ஊரை விட்டு விரட்டும் போது நான் உயிரோடு இருந்தால், அதாவது உடல் பலத்தோடு நான் இருந்தால் நான் உங்கள் பக்கம் இருப்பேன் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய ஆச்சரியம். அவ முஹ்ரிஜியஹும், அவர்கள் ஆச்சரியத்தோட ஒரு ஒரு அதை மறுப்பவர்களாக மக்காவாசிகள் என்னை வெளியேற்றுவார்களா என்றால் நாற்பது வருஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவாசிகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தோடு இருந்தார்கள். இவர்களுமா என்னை வெளியேற்றுவார்கள், ஊரை விட்டு விரட்டுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போது வரக்கத் பின் நௌஃபல் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹீயுடைய ஆரம்பத்தில் அவர் மரணிச்சிட்டாரு. நஅம் லம் யஅதி ரஜுலுன் கத் பிமிஸ்லி மா ஜிஅத பிஹி இல்லா இல்லா ஊதி. நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை உங்களுக்கு முன்னால யார் யாரெல்லாம் கூறினார்களோ அவர்கள் அந்த ஊரில் விரோதிக்கப்பட்டார்கள். எல்லா நபிமார்களும் அந்த ஊர் மக்களால் என்ன செய்யப்பட்டார்கள்? விரோதிக்கப்பட்டார்கள். அதே சுன்னா அதே நடைமுறையில் உங்களுக்கும் வரும் என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களை, உலமாக்கள் இதை பற்றி கூறும்போது இதில் வந்து ஒரு மனிதன் வந்து இயல்பாக தான் பிறந்த ஊரை பிறந்த நாட்டை நேசிப்பது ஒரு இயல்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட என்ன செய்தார்கள்? தான் மக்காவிலே இருக்கணும் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த மக்காவிலே மார்க்கத்தை முறையாக அதாவது எந்த செய்கிறது நிலைநாட்ட முடியாத அந்த சந்தர்ப்பம் வரும்போது அதை விட்டுவிட்டு போனார்கள்.
அவ ஒரு மனிதனுக்கு வந்து தன்னுடைய நாட்டை விட்டு செல்வது, தன்னுடைய நாட்டை பிறந்து வளர்ந்த நாட்டை ஊரை விட்டு வெளியே அதை பிரிந்து செல்வது என்பது அவனால் துயரமான ஒரு சம்பவமாகத்தான் அதை கருதுகின்றார்கள். அது மனிதனுடைய இயல்பு. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அந்த வரக்கத்து பின் நௌஃபல் வந்து உங்களை இந்த மக்கா வாசிகள் வெளியேற்றும் போது, இந்த ஊரை விட்டு விரட்டும் போது நான் உயிரோட சக்தி, அதாவது உடம்பில் பலனுடன் இருந்தால் உங்களுக்கு நான் உதவியாக இருப்பேன் என்று சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆச்சரியமாக முஹ்ரிஜியஹும், இவர்கள் என்னை விரை அதாவது அவர்கள் என்னை வெளியேற்றுவார்களா, என்னை விரட்டுவார்களா அப்படின்ற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவுகின்றார்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போகின்றார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசி. அந்த நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வெளியே போய் மதீனாவு பக்கத்தில் வரும்போது அவர்கள் என்ன, மதீனாவுடைய அந்த சுவர்களை, வீடுகளை, அந்த மதீனாவுடைய எல்லையை காணும் போது அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்களுடைய வாகனத்தை மிகவும் கொஞ்சம் அவசரமாக என்ன செய்வாங்க, அந்த மதீனாவின் மீது அவர்கள் கொண்ட அன்பின் காரணமாக அவர்கள் அவசரப்படுத்துவார்கள், அதை கொஞ்சம் உசுப்பி விடுவார்கள். இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை பற்றி கூறும்போது மதீனாவுடைய சிறப்பு இதிலே காணலாம். அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடைய தான் இருக்கக்கூடிய இடத்தை விரும்புவது அனுமதிக்கப்பட்டது, அதன் மீது அன்பு வைப்பது, அதை நாம் போய் அடைய, நாங்கள் சொ சுருக்கமாக சொல்ல போனால் எங்களுடைய ஊரை நாங்கள் போ ஊருக்கு போவது என்பது எங்களுடைய உள்ளத்திலேருந்து இருக்கின்றது ஒரு அன்பு, அதன் மீது ஒரு அன்பு இருக்கத்தான் செய்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ஒரே ஊரிலே வாழ்வது, ஒரே பாஷையை பேசுவது என்பது உண்மையில் நாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாவதற்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் ஒரு ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பமே ஒழிய நாம் பிரிவதற்குரிய சந்தர்ப்பம் கிடையாது. ஏன்னா மார்க்கம் வந்து எங்களை ஒற்றுமையாக பிரிவில்லாமல் இருக்கும்போது எங்களை அதாவது வலியுறுத்துகின்றது. அதாவது பிரிந்திருப்பதை மார்க்கம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றது. அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல கூட என்ன சொல்கின்றான், வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. அல்லாஹ் தாலா அவங்களை அதாவது ஒரு சமூகமாக அல்லது ஒரு அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக அல்லாஹ் தாலா ஏன் ஆக்கி வைத்திருக்கின்றான், ஒரே இடத்துல ஒரே பாஷையை பேசக்கூடியவர்களாக, லிதஆரஃபு உங்களுக்குள்ள அறிமுகப்படுத்தி நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களை, நாங்கள் ஒரு நாட்டிலே வாழ்கின்றோம், ஒரே பாஷையை பேசுகின்றோம், ஒருவர் மற்றவரை பற்றி அவருடைய எல்லா விடயங்களும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம் என்பது நாம் சத்தியத்தை அவர்களுக்கு எத்தி வைப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக நாம் வந்து ஒரு வெளியூராளோடு நாங்கள் கதைப்பதற்கும் எங்களுடைய ஊரை சேர்ந்த ஒருத்தரோட நாங்கள் நெருங்கி பழகுவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது.
அல்லாஹு தாலா கூட என் நபிமார்களை அனுப்பும் போது அல்லாஹு தாலா ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி லியுபையின லஹும், ஒரு அல்லாஹ்வுடைய தூதரை அனுப்பும் போது அந்த ஊரை சேர்ந்தவர் அவர்களுடைய பாஷையை பேசக்கூடியவர்களை தான் அல்லாஹ் தாலா அனுப்பினார். ஏன் காரணம்? வெளியூரிலிருந்து வெளி வேறொரு பாஷையை பேசக்கூடியவர்கள் சொல்வதை விட அந்த ஊர் அந்த பாஷை பேசக்கூடியவர்கள் சொல்வது அவர்களுடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே ஒரு நாங்கள் ஒரே ஊரை, ஒரே நாட்டை, ஒரே பாஷையை பேசக்கூ பேசும்போது அவர்களுக்கு நாங்கள் அன்பு செலுத்துவது, கருணை செலுத்துவதற்கு மிகவும் தகுதியானவர்கள். அப்ப நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? இந்த அதாவது சத்தியத்தை அவர்களுக்கு நாங்கள் எத்தி வைப்பது, அவர்களின் பக்கம் சேர்த்து வைப்பது, நன்மையான காரியங்கள் சுவர்க்கத்தின் பக்கம் அவர்களை அழைப்பது, பாவங்களை விட்டு நரகத்தை விட்டும் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது. ஏன்? நாம் ஒரே பாஷையை பேசுகின்றோம், ஒரே மொழியை பேசுகின்றோம், ஒரே ஊரில் வாழுகின்றோம், நெருக்கமாக இருக்கின்றோம். எனவே மற்றவர்களுக்கு சொல்வதை விட எங்களோட கலந்திருக்கக்கூடியவர்கள், எங்களை சேர்ந்து சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு நாம் இவைகளை சொல்வது மிகவும் சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றுக்கொள்வதற்கு முடியுமான ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன் கூட யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்தை விட்டு நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நாங்கள் வெளியொருவருக்கு எங்களுடைய வட்டத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடியவருக்கு சொல்வதை விட உரிமையோடு யாருக்கு சொல்லலாம்? எங்களுடைய வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், எங்களை எங்களுக்கு சூழால் இருக்கக்கூடியவர்கள், எங்களுடைய குடும்பத்தினர்கள். நாங்கள் வெளியொருத்தருக்கு சொல்லி அவர் ஏற்றுக்கொள்வதை விட எங்களோட குடும்பத்தோட எங்களை சூழ இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் இதாக இருக்கின்றது, தகுதியாக இருக்கின்றது. பாவங்களில் கூட பாவமான காரியங்களை நாங்கள் எங்களை சூழ இருக்கக்கூடியவர்கள், எங்களுடைய அதாவது ஊரார்கள், இவர்களுக்கு நாங்கள் உதவியாக இருக்கக்கூடாது. இது ஜாஹிலியா காலத்து பழக்கம். அதாவது தவறாக இருந்தாலும் உன்சுர் அஹாக்க பாலிமன் ஓ மதுலூமா, ஜாஹிலியா காலத்தை செல்வார்கள். உன்னுடைய சகோதரன் அநியாயம் இழைக்கப்பட்டவனாயிருந்தாலும் அநியாயம் செய்தவனாயிருந்தாலும் அவனுக்கு நீ என்ன செய், உதவி செய். அவன் செய்தது தவறோ பிள்ளையோ, எங்க ஊரான், எங்கட குடும்பத்தை சேர்ந்தவன் என்று அவன் பக்கம் இருப்பது அது ஜாஹிலியா காலத்து பழக்கம். ஆனால் Islam த்தை பொறுத்த மட்டில் அவன் அநியாயம் இழைக்கப்பட்டவனாயிருந்தால் அவன் பக்கம் இருப்பது, அவனுக்கு உதவி செய்வது. அதே நேரத்தில் அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் அவனுக்கு உதவி செய்வது எப்படி? அவனை அந்த அநியாயத்திலிருந்து நாங்கள் தடுப்பது, அந்த பாவத்திலிருந்து அவனை நாங்கள் மீட்பது அவனுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பா அந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய ஊரை விரும்புகின்றோம், எங்களுடைய நாட்டை விரும்புகின்றோம், எங்கள் சூழால் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் விரும்புகின்றோம் என்றால் அது நாம் அதாவது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக, அவர்களை நல்ல காரியங்களில் அவர்களை நாங்கள் கூட்டிச் செல்லக்கூடிய அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதாக நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நாம் ஒரு நாட்டிலே இருக்கின்றோம் என்றால் அந்த நாட்டிலே ஆட்சி செய்யக்கூடியவர்கள் முஸ்லிமான ஆட்சியாளர்களாக இருக்கும்போது நல்ல விடயங்களில், பாவம் இல்லாத விடயங்களில் அவரை கட் அவருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு அந்த நாடு ஒரு கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு உதவியாக இருப்பதும் எங்கள் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாட்டை பொறுத்த மட்டில் அந்த நாட்டுக்கு கட்டாயம் ஒரு தலைவர் இருக்க வேண்டும், ஆட்சியாளர் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த நாடு குழம்பி போய் இருந்ததை விட மிக மோசமான நிலைக்கு போவதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப அந்த நாட்டை ஒரு கட்டுக்கோப்பில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் இருக்க வேண்டும். அவர்கள் முஸ்லிமான ஆட்சியாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையான விடயங்களில் பாவம் இல்லாத காரியங்களில் கட்டுப்படுவது கட்டாயம். ஏன்? அவர்களை நெருங்குவதற்காக, அவர்களுக்கு பக்கம் போவதற்காக வேண்டிய அல்ல, அல்லாஹு தாலாவை வழிபடுவதற்காக. அல்லாஹு தாலாவை நாங்கள் வழிபட வேண்டும், அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அவனுடைய கட்டளைக்கு நாங்கள் அடிபட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் அதை செய்ய வேண்டும். அடுத்ததாக பிரிவினை வரக்கூடாது. ஒரு நாடு பிரிந்து கொலைகள் நடந்து இரத்தங்கள் ஓட்டப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, காரணமாக இருக்கக்கூடாது. அதனால்தான் அநியாயம் இழைக்கக்கூடிய அரசனாக இருந்தாலும் அவன் தெளிவாக குஃப்ரின் பக்கம் நிராகரிப்பு, அல்லாவை நிராகரிக்கும் பக்கம் அழைக்காத வரை அவனுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதாக Islam எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. அவன் அநியாயம் செய்யலாம், ஆட்சியாளர் அநியாயம் செய்தாலும் கூட அதை நாங்கள் அவருக்கு எதிராக நாங்கள் நாங்கள் கிளம்பும் போது அதை விட மோசமான ஒரு நிலைக்கு இட்டுச் செல்வதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ நாங்கள் ஒரு நாட்டில் இருப்பது, ஒரே பாஷையை பேசுவது, ஒரே இடத்தில் இருப்பது என்பது நாங்கள் சொல்லக்கூடிய, நாங்கள் செய்யக்கூடிய Dawa அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு, அவர்களிடத்திலே போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு மிக சிறந்த ஒரு காரணியாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் அல்லாஹு தாலா ஒமா அர்சல்னா, அதாவது ரசூலின் எந்த ஒரு இறை தூதரை நாங்கள் அனுப்புவதாக இருந்தாலும் அந்த ஊர் பாஷையை பேசக்கூடியவர்களாக தான் நாங்கள் அனுப்புவோம் என்பதை அல்லாஹு தாலா கூறுவதன் மூலமாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்றுதான் ஒரு ஆட்சியாளருக்கு நாங்கள் கட்டுப்படுவதை போன்றுதான் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வது. எங்களுடைய துவாவின் பக்கம் அவர்கள் மிகவும் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள்.
ஏன்? அந்த ஆட்சியாளர் சிறந்தவராக, அந்த ஆட்சியாளர் மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நலவு செய்யக்கூடியவராக இருப்பது இருக்கின்றதே, அது எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடியது. ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு Dawa, ஒரு துவாவை எனக்கு அளித்தால் நான் அந்த துவாவை ஆட்சியாளருக்காக வேண்டி பாய்ப்பேன். ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவர் அவர் அதாவது நல்லவராக இருந்தால் அது உலகத்துக்கும் மக்களுக்கும் அடியார்களுக்கும் ஒரு நலவாக இருக்கும். அதனுடைய நலவு எல்லோருக்கும் பரவும். அதனால் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள், அல்லாஹ் தாலா எனக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தாவாவை வழங்கினால், ஒரு துவாவை வணங்கினால் நான் அதை ஆட்சியாளர்களுக்காகவே நான் பாவிப்பேன் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நாடு ஒரு ஊர் ஒற்றுமையாக இருப்பதற்கின்றதே நல்ல காரியங்களில் நல்ல விடயங்கள் அது எல்லோரும் பாதுகாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லே நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். ஒரு ஊர் அதாவது இரண்டு அதாவது ஒரு கப்பல்லே பயணம் போகின்றார்கள். அதிலே ஒரு கூட்டம் மேல் தட்டிலையும் ஒரு கூட்டம் கீழ் தட்டிலையும் இருக்கின்றார்கள். மேல் தட்டிலே இருக்கக்கூடியவர்களிடம் தண்ணீர் இருக்கின்றது, கீழே இருக்கக்கூடியவர்கள் தண்ணீர் தேவை என்றால் மேலே இருக்கக்கூடியவர்களிடம் போக வேண்டும். நாம் அவர்களுக்கு ஏன் அதாவது துன்பம் கொடுப்பது? கீழால் தானே தண்ணீர் இருக்கின்றது. கப்பலில் அவர்கள் ஒரு ஓட்டையை போட்டார்கள் என்றால் மேலே இருக்கக்கூடியவர்கள் அதை தட்டி கேட்காவிட்டால் தடுக்காவிட்டால் இருவர் இரு கூட்டத்திலும் அழிந்து போகின்றார்கள் என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கும்போது, நாங்கள் ஒரே இடத்திலே இருக்கும்போது எங்களிலே தவறு செய்யக்கூடியவர்கள் பாவ காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய கையை பிடித்து நாங்கள் அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்காவிட்டால் அல்லாஹ்வுடைய தண்டனை அனைவர்களையும் வந்து சேரும் என்பதை இந்த மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய நாட்டை விரும்புவது, எங்களுடைய ஊரை விரும்புவது. இதில் வந்து நம்ம ஊரில் ஒரு ஹதீஸை பாய்ப்பாங்க, ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான், இது ஈமானை சார்ந்தது அப்படி ஒன்றும் கிடையாது. அனுமதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, விரும்பினார்கள். மக்காவை விரும்பினார்கள், மதீனாவை விரும்பினார்கள், அவர்களுடைய நாட்டை என்ன செய்கின்றார்கள், விரும்புவது என்பது ஒரு மனித இயல்பு. ஆனால் அது வந்து ஒரு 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 வெறும் சுலோகமாக இருந்துவிடக்கூடாது. அது ஒரு பலனுள்ள ஒரு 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 பலனுள்ள முயற்சியாக, பலனுள்ள ஒரு வேலை திட்டமாக நாங்கள் அதை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதை வந்து என்ன செய்கிறது, அதாவது முஸ்லீம் உம்மாவுக்கு மத்தியிலே, எங்களுடைய அந்த சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு பலனுள்ள ஒரு ஒரு வேலை திட்டமாக நாங்கள் அதை அமைத்து கொள்ள வேண்டும். பாவமான காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்களை நாங்கள் கையை பிடித்து அவர்களை காப்பாற்றும், அவர்கள் நேர்வழிப்படுத்தும் ஒரு முகமாக நாங்கள் அதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நல்ல காரியங்கள் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவியாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் வந்து ஒரு ஊரிலே அதாவது ஃபசாத் அதாவது குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்கள், அதே போன்று மக்களுக்கு மத்தியிலே அதாவது பாவங்களை பரத்தக்கூடியவர்கள், இவர்களுக்கு முன்னால் நாங்கள் ஒரு பெரிய தடையாக அமைந்து அந்த ஊரை, அந்த நாட்டை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதே போன்றுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, இரண்டாவதாக நாங்கள் இப்போது இரண்டு ஹரம்களும் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கின்றோம். இதை பொறுத்தமட்டில் இதுக்கு இதன் பக்கம் சார்ந்திருப்பது இருக்கின்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு பொறுப்பும் இருக்கின்றது, இந்த நாட்டை பாதுகாப்பது. ஏனென்றால் இதிலே இரண்டு ஹரம்களும் என்ன செய்கின்றது, அமைந்திருக்கின்றது. முஸ்லீம்களுடைய கிப்லாவாக, முஸ்லீம்கள் அவருடைய தொழுகையில் முன்னோக்கக்கூடிய கிப்லாவாக இருக்கக்கூடிய மக்கா, அதே போன்ற முஸ்லீம்கள் மிக மதிப்பு கொடுக்கக்கூடிய மதீனா இந்த நாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இடங்களிலே குழப்பங்கள் விளைவிக்காமல், குழப்பங்கள் அதாவது குழப்பங்கள் ஏற்படுவது, பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக நாங்கள் அமைந்து விடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக உண்மையிலே எங்களுடைய அடிப்படை நாடு என்னென்று கேட்டால், நாம் அனைவரும் வெளிப்படுத்தப்பட்ட விரட்டப்பட்ட ஒரு நாடு இருக்கின்றது. அதை எங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதுதான் சுவர்க்கம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் என்ன கூறுகின்றான்? யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தானு, ஷைத்தான் உங்களை ஃபித்னாவில் குழப்பத்தில் ஆக்கக்கூடாது. கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னதி, உங்களுடைய தாயையும் தந்தையையும் அவன் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினான். எனவே எங்களுடைய எல்லா முஸ்லீம்களுடைய அடிப்படை நாடு ஊர் எங்கன்னு கேட்டால் சுவர்க்கம் தான். எங்கள் அனைவருடைய தாயும் தந்தையும் இருந்த இடம் எங்க? சுவர்க்கம். அப்ப அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் பார்த்து என்ன கூறுகின்றான்? யாபனி ஆதம், மனிதர்களே, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தானு, ஷைத்தான் உங்களுடைய அந்த உங்களுடைய அடிப்படை ஊருக்கு, உங்களோட நாட்டுக்கு உங்கள் நீங்க புக வேண்டிய இடம் அங்கதான். எப்ப நாங்கள் இந்த ஊர்ல இருந்து நாம் பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு ஊருக்கு போவதற்கு எவ்வளவு ஆசை வைத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமான ஆசை நாம் உண்மையிலே விரட்டப்பட்ட எங்களுடைய ஊரு தான் சுவர்க்கம், எங்களுடைய நாடு தான் சுவர்க்கம். ஷைத்தான் அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான்? உங்களுடைய தாயையும் தந்தையும் அந்த ஷைத்தான் என்ன செய்கின்றான்? அங்கே இருந்து வெளியேற்றுகின்றான், அதுக்குரிய முயற்சியை செய்கின்றான். அந்த முயற்சியிலே அந்த ஃபித்னாவிலே நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம், விழுந்து விட வேண்டாம். எனவே எங்களுக்கு எல்லாவற்றையும் விட மிக அன்பாக நாங்கள் ஆசை வைக்க வேண்டிய இடமாக அந்த சுவர்க்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய நான் எங்களை இட்டு செல்லக்கூடிய வணக்கங்கள், அல்லாஹு தாலாவை பயந்து நடப்பது, இது போன்ற விடயங்களில் நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் மும்முரமாக அதில் ஆசையாக இருக்க வேண்டும். ஏன் அப்போதுதான் நாங்கள் விரட்டப்பட்ட வெளியேற்றப்பட்ட அந்த இடத்தை நாங்கள் திரும்பி போய் அடைவோம். எனவே அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் இந்த உலகத்தில் ஒன்று சேர்த்தது போல் அந்த சுவர்க்கத்தில் அல்லாஹு தாலா எங்களை ஒன்று சேர்த்து வைப்பானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.